Friends, Mahanati serial next episode promo பார்க்கலாமாங்க. கங்காவுமே இந்த இடத்த பார்த்தீங்கன்னா விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருக்காங்க. யமுனாவுமே அதே முடிவு இருந்தாலுமே காவேரி அந்த முடிவுக்கு ஓகே சொல்லாமல் சைலண்டாகவே இருக்காங்க. காவேரி மேலே இங்கே கங்காவுக்கு பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, இங்கே சாரதாவுமே அந்த இடத்த விற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லியுமே அங்கே கங்கா கேட்காம அங்கே சைலண்டாகவே இருந்துடுறாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா தெரிய வருது. தெரிஞ்சிருமே விஜயுமே ஒரு பிளான் போடுறாரு. இந்த பேசாமல் இந்த இடத்த நாமளே வாங்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. எதுக்காக அது மாதிரி யோசிக்கிறாருன்னா, இந்த இடமும் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தருக்கு போகாமலும் நம்மக்கிட்டே இருந்துரும் இல்லை, அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாவும் அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்த நாமளே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா பிளான் போட்டுட்டு இருக்காரு. இந்த விஷயத்த காவிரிக்கிட்டுமே சொல்கிறாரு. காவிரி, நீ பேசாமல் அந்த இடத்த நானே வாங்கிக்கிட்டுமா, இங்கே எங்கே யமுனாவுமே கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருக்காங்க. இதனால் உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, அதனால் இந்த இடத்த நானே வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் இதை கேட்டதுமே காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. எங்கே இது வாங்கினா உங்களுக்கு பிரச்சனை வராதா? இப்போ நீங்கள் வாங்குறேன்னு சொல்லிட்டு கங்காக்கும் யமுனாக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்த விற்க கூட மாட்டாங்க. இப்போ நம்மளால தான் அந்த இடத்த விற்கிறதுக்கே அவங்க பிளான் போட்டிருப்பாங்க. அதனால் இப்போ அந்த இடத்த நீங்கள் வாங்கினீங்கன்னா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னே தெரியாது. அம்மா கிட்ட நான் அந்த விஷயத்த பேசி பார்க்குறேன், அதுக்கப்புறம் என்ன முடிவோ நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்த வாங்குறதெல்லாம் எல்லாமே ஓகே தான், ஆனால் கங்காக்கா என்ன சொல்லுவாங்கன்னா உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த போட்டு குழப்பி உங்கள் மேலே தப்பாக பேசுவாங்க. அதனால் நான் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லி கேட்டு பார்க்குறேன். அப்படி அம்மா இது ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு என்ன ப்ராசஸோ நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுமே இதை யோசித்து கரெக்டாக சொன்னதுனால இந்த விஷயத்த நம்ம எப்படி தான் அம்மா கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா என்ன, இந்த இடத்த நான் விற்று தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருக்காங்க. யமுனாவுமே அப்பப்போ இங்கே கங்காவுக்குமே கால் பண்ணி கங் இது இந்த இடத்த எப்படியாவது கூடிய சீக்கிரம் விற்று ஆகணும். ஏன்னா நிவினுக்குமே பார்த்தீங்கன்னா பண தேவை அதிகமாக இருக்குது. நான் இந்த பணத்தை கொடுத்தேன்னா நிவின் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழுவேன். இந்த விஷயத்த சொல்லியுமே அம்மா இந்த விஷயத்த காதில் கேட்டுமே எதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சைலண்ட்டாகவே இருக்குது. எனக்கு கல்யாணத்தை கூட ஒன்றுமே பண்ணலை, ஆனால் அந்த இடத்த விற்றோன்னா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ எடுத்து சொல்லியுமே அம்மா கேட்காம சைலண்டாகவே இருக்குது. இந்த விஷயத்த கூட காவிரி கிட்ட தான் கேட்டு தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருக்குது. அம்மாவுமே பார்த்தீங்கன்னா காவிரி மேலே தான் ரொம்பவே இது பாசமாகவும் இருக்குது. காவிரிக்காக எதுனாலுமே அம்மா பண்ணுவாங்க, ஆனால் நம்மளுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே கங்கா கிட்ட சும்மா சும்மா பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிக்கிட்டே யமுனாவுக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமாகவும் அதிகமாகுது. உடனே இங்கே கங்காவுமே சாரதா கிட்ட, அம்மா இந்த இடத்த விற்கிறீங்களா என்னென்னம்மா? ஏன்னா இந்த இடத்த விற்றா தான் நிவின் இது குமரன் கூட பார்த்தீங்கன்னா இங்கே இல்லாமல் ஒரு வெளிநாட்டில் போயிட்டு கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த வேலையை பார்க்காம இங்கேயே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஐடியாவில் இருக்கேன். யமுனாவுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க நிவினுக்குமே ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது. அதனால் நீங்கள் இந்த இடத்த விற்றீங்கன்னா யாருக்குமே பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிடும். அதே மாதிரி காவிரிக்குமே ஒரு பங்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ சமாதானப்படுத்துமே அங்கே இந்த இடத்த நான் விற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஒரே முடிவாக இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே வந்து, அம்மா அவங்க சொல்கிற மாதிரியே இந்த இடத்த விற்றுடலாமா, அந்த இந்த இடத்த யாருக்கு விற்கணும்னு சொல்லிட்டு நான் தான் முடிவு பண்ணணும். இந்த இடத்த விற்கிற போது நானும் சைன் போடணும், எனக்கும் இதில் பங்கு இருக்குது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த இடத்த விற்கிறதுக்குமே நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாரதாக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இதனால நான் இவ இந்த நிலத்தை விற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்றதில்லை, இப்போ இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த வீட்டை ஆசைப்பட்டு உங்கள் அப்பா கட்டினாரு, ஆனால் நீங்கள் இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக இருக்கீங்களே, உங்களுக்கே கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசு உள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவிரி சொன்ன விஷயத்த கேட்டதுமே இங்கே கங்காவுமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படி காவிரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்த விஜயே வாங்கிக்கிறாராம், அந்த இடம் எவ்வளோ தான் விலை போகுமோ அந்த அமௌண்ட்டை சொல்லுங்கள், அந்த அமௌண்ட்டை கொடுத்து இங்கே விஜய்வே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரி சொன்னதுமே கேட்டதும் கங்கா பயங்கர அதிர்ச்சியாகவும் ஆகுறாங்க. இந்த இடத்த வாங்கி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வாங்கினா பரவாயில்ல, ஆனால் நம்மளுக்கு பணம் கிடைக்குதுல்ல, நம்ம இதுக்கு ஓகே சொல்லிடணும். ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா காவிரி மனசு மாதிரி இருக்கா, நம்ம இப்போயே ஓகே சொன்னால் தான் அந்த இடத்தையும் விற்க முடியும். இது யார் வாங்கினா என்ன, நம்மளுக்கு காசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. சாரதா பார்த்தீங்கன்னா விஜய் தம்பி வாங்குதா ஆ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. உடனே காவிரியுமே, அம்மா இவங்க இந்த நிலத்தினால யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த எனக்கே பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கு மனசே இல்லை. ஆனால் அங்கே விஜய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே இதுக்கு சம்மதித்தேன். ஆனால் இவங்க இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கொண்டு எதிர்பார்க்கல. இந்த இடத்த அப்பா பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு வாங்கி அந்த வீட்டை நம்மளுக்காக கட்டினார். ஆனால் இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்காவும் இங்கே யமுனாக்காவும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ யாருக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வராமையும் விஜயே வாங்கிக்கிறாரா இந்த இடத்த. அதே மாதிரி இந்த இடத்த அவர் வாங்கிக்கினார்னா எல்லாரும் பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா இப்போ சால்வ் ஆகிடும். குமரன் மாமாவுமே இங்கே வந்து ஒரு ஜாப்பும் ஓப்பன் பண்ணிடுவார். இப்போ யாருக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு காவிரி சொன்னதை கேட்டுமே கங்காவுமே ரொம்ப சந்தோஷமாகவும் அங்கே எதுக்காக இவர் இந்த நிலத்தை வாங்குறாரு, இந்த நிலத்தை வாங்கி அவங்களுக்கு ஒரு இது சேர்த்து போவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்குமே ஒரு டவுட் வருது. அதுக்கப்புறம் காவிரியுமே இந்த இடத்த விஜய் வாங்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலுமே ஆனால் இந்த வீட்டில் விஜயை பற்றி எதனா நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் தம்பிக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமா, கங்கா அங்கே இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே தெரியும். ஆனால் அவர் இந்த பிளானை எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் விஜய் தம்பி நம்மளுக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த இடத்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் சால்வ் பண்ணி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த இடம் அவர்கிட்ட இருந்தால் ரொம்பவே சேஃபாகவும் இருக்கும். அவருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விற்காம பத்திரமா பாதுகாப்பார். அதனால் விஜய்க்கே கொடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தோண்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க விற்கணும் விற்கணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த நினப்பு வரல. ஆனால் விஜய் தம்பி நம்ம எல்லாவோட நல்லது நினச்சி ஆனால் இந்த இடத்த அவரே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த டைமில் அங்கே விஜயுமே வந்துடுறாரு. அத்தை இந்த இடத்த நானே வாங்கிக்கிறேன் அத்தை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. ஏன்னா அந்த இடம் காவேரி அவங்க அப்பா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காவேரி முன்னாடியே ஏதோ இதை இது மாதிரி விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனால் அந்த இடத்தவே பார்த்தீங்கன்னா கங்கா விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். ஆனால் அந்த இடத்த வாங்கணும்னு சொல்லிட்டுலாம் வாங்கலை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிரச்சனை இந்த இடத்த நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. சாரதாவுமே இந்த இடத்த விஜய் வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும், விஜய் தம்பி நீங்கள் இது மாதிரி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் நீங்கள் இந்த இடத்த வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் தாத்தா பாட்டிக்குமே தெரிய வந்துச்சுன்னா இது பிரச்சனையாகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு இந்த இடத்த வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கிட்ட காவிரிக்கிட்டையும் விஜய்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சாரதா கேட்குறாங்க. சாரதா கேட்டதுமே அத்தை நீ இந்த இடத்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது, இந்த இடத்த வா நானே ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இடத்த வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பிளேஸை நானே வாங்கிக்கிறேன். எப்படின்னா ஒரு டைம் நாங்கள் அங்கே ஊட்டிக்கு போயிட்டு வந்தோம்னா அங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக எனக்கு தேவைப்படுது. அதனால் நான் அந்த இடத்த நானே வாங்கிக்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனாலையும் எ என்கிட்ட அந்த இடத்த விற்கிறதுக்கு சம்மந்தனாலுமே நீங்கள் வியுங்க, அப்படி எல்லாருக்குமே சம்மந்தம்னா நான் இந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காவேரியுமே எங்கே இந்த இப்போ இடத்த வாங்கினீங்கன்னா அம்மா சொன்ன மாதிரி தாத்தாவும் பாட்டியுமே எதுவுமே கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை எதுவுமே வராது. ஏன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த நான் அங்கே ஊட்டிலே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் விஜய் காவேரியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு சம்மதிச்சிடுறாங்க. அங்கே கங்காவுமே நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. இங்கே யமுனா அப்படின்னு கால் பண்ணி, யமுனா இந்த இடத்த ஊட்டியில் இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா கா விஜயும் காவிரியும் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு நான் ஓகே சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்க்குறாங்க. அக்கா இந்த இடத்த அவர் என்ன திடீர்னு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காரு. இப்போ அந்த இடத்த நம்மளுக்கு விற்றா கூட நம்மளுக்கு பணம் வரும். அந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆனால் போதும். ஏன்னா நிவினுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பணம் தேவை இருக்குது. அதனால் இந்த இடத்த விற்றா தான் அவருக்கு இந்த பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா முடியும். எனக்கு யார்கிட்ட விற்றாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு பணம் வந்து சேர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு கங்காவுமே பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டு இருந்தவங்க கங்காவுமே இதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே தம்பி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியுமே கங்கா அழுந்துக்கிட்டே இங்கே விஜய்கிட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தம்பி அந்த வீட்டை காவேரி அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது சந்தோஷமாகவும் அதை ஆசைப்பட்டு வாங்கின ஒரு இடம், அந்த வீட்டை பற்றி தான் ஆசைப்பட்டு கட்டினாரு. ஆனால் இங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துனால பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த முடிவு எடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனை வராமல் இந்த இடத்த நீங்கள் யாருக்கும் விற்காம அங்கே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டு. நீங்கள் அந்த இடத்த வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா கங்கா பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தது ரொம்பவே கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். யமுனாமே வந்து இங்கே அவங்க வீட்டிலேருந்து என்ன தான் எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியாருமே பார்த்தீங்கன்னா கேட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொன்னதும் எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு எங்களோட பிள்ளைங்க கொஞ்சம் ச சந்தோஷமாக இருக்கணும் தான் எனக்கு ஆசை. அந்த நிலத்தை வச்சிருக்க வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எனக்கு ஆசை இல்லை. ஆனால் ஒரு காவேரி எங்கள் அப்பா அது ஆசைப்பட்டு கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த வீட்டை நீ நீங்கள் தான் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அந்த வீட்டை உங்ககிட்ட கொடுத்தனா அந்த வீட்டை பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு ரொம்பவே நம்பிக்கையாகவும் இருக்குது. அதனால தான் நான் அந்த வீட்டை விற்கிறதுக்கும் இதுக்கு சம்மதித்தேன். நம்ம நாளைக்கே பார்த்தீங்கன்னா இது ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஏன்னா யமுனா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போயுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்களே இந்த இடத்த வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் இந்த இதுக்கெல்லாம் நான் சம்மதித்தேன். அதே மாதிரி காவேரியுமே பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் நிறைய பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்த வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிப்பீங்கன்னா சொல்லுங்கள், இந்த இடத்த நான் உங்களுக்கே கிரையம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அத்தை, வீட்டில் இருக்கிறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்னது தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா ஐடியாவே இல்லை. ஆனாங்க இதை கங்கா பார்த்தீங்கன்னா விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்கள டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் நான் அந்த இடத்த வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன விஜய் உங்க விஜய் உங்க தாத்தாவுமே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா விஜய் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் இங்கே இருந்தாங்கன்னா அவங்க பாட்டிக்குமே பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா ஜுரம் அப்படின்ற வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. காவிரியுமே கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே விஜய் இது மாதிரி முடிவு எடுப்பாருன்னு நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் விஜய்க்கு இந்த இப்போ யோசனை எப்போ வந்துச்சுன்னே கூட தெரியல. நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தேன், கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா கோடியாக பார்த்தீங்கன்னா எங் இது என் ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நம்ம இந்த பிரச்சனையை வச்சே நம்ம எப்படியாவது விஜயை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. யமுனாக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்த வித்துட்டோம்னா குமரனுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யமுனாக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. கங்காவுக்குமே மிக பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா யோசிச்சது அவங்க ஒரு சுயநலனுமே சொல்லலாம். ஏன்னா காவேரி மட்டும்தான் அவங்க அப்பாவை வச்சு அந்த இடத்த வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது விடாபடியாகவும் அந்த இடத்த விற்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யமுனாவும் கங்காவுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருந்ததுனால அங்கே காவிரியும் அங்கே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என்ன பிரச்சனை ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த இடத்த வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த பிரச்சனையை வச்சே நம்ம எப்படியாவது விஜயை அங்கே நம்ம தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையுமே அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே எங்கள் காவிரியுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காவிரியுமே இங்கே சொன்னதை கேட்டதும் சாரதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் இங்கே சாரதாவுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே கா சாரதாவுமே இதுக்கெல்லாம் என்ன என்ன ஏற்பாடோ அதை பார்க்க சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. நீவினுமே எங்கெங்கேயோ பார்த்தீங்கன்னா லோனுமே பார்த்தீங்கன்னா தடைக்க பார்க்குறாரு. பேங்க்லையுமே அதுக்கு ஒரு சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா பேங்க்கில் சொன்னதுமே அதுக்கு இந்த லோன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னுமே பார்த்தீங்கன்னா நிவின் சொல்லிட்டு வந்துடுறாரு. இங்கே யமுனாவுமே ஒரு சைடு நிவினுக்கு இந்த பணத்தை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்தே ஆகணும், அவர் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஆனால் இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கங்காவுமே இதுக்கு ஓகே சொல்லிட்டு இங்கே குமரனையுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா பிக் பண்ணாமல் சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன விஜயுமே பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக அங்கே உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவேரி நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எதுவுமே பிரச்சனை வராமல் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. விஜய்கிட்ட அங்கே காவேரியுமே எங்கே நீங்கள் இந்த மாதிரி முடிவு எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கூட எதிர்பார்க்கல, ஆனால் அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, ஆனால் இதை இந்த இடத்த வேற ஒருத்தருக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தா கூட இந்த இடத்த விற்றுருக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தான் இங்கே எங்கள் அம்மாவே பார்த்தீங்கன்னா இதுக்கு சம்மதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதாமே ரொம்ப சந்தோஷமாகவும் விஜய் தம்பி எதனால இது மாதிரி யோசிச்சு இந்த முடிவை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம் நம்மளுக்குள்ள யாருக்குமே பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிரச்சனையை எடுத்து இந்த முடிவை எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே இங்கே வந்து அம்மா இந்த பிரச்சனையில் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே தானே, அந்த இடத்த விஜய்க்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு மனப்பூர்வமாக சம்ம சம்மதம் இருக்கா, உங்களுக்கு சம்மதம் இருந்தாவே நீங்கள் விஜய்க்கு இந்த இடத்த கொடுங்க, அப்படி சம்மதம் இல்லைன்னா இந்த இடத்த விற்கவே வேணாம், ஏன்னா உங்களுக்குள்ள கங்காக்கும் உங்களுக்கும் சண்டை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே விஜய் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் உங்களுக்கு இந்த இடத்த விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசு இல்லைன்னா இந்த இடத்த நீங்கள் விஜய்க்குமே விற்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தான் அந்த இடத்த நீங்கள் விற்கணும். ஏன்னா கங்காக்கும் யமுனாக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லா பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா பார்த்து அந்த பிரச்சனையை யோசிச்சு தான் பார்த்தீங்கன்னா விஜய் இந்த முடிவை எடுத்திருக்காரு. உங்களுக்கு விருப்பம் இருந்தாவே விஜய்க்கு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சா காவிரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.